ராம் சீதா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ராம்லேருந்து எல்லாரும் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் ஏய் பந்தயத்தில் தோத்தா வீட்டை விட்டு போகணுமா, அதெல்லாம் கிடையாது செல்லாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம நான்சி அப்பான்னு பார்த்து நீங்கள் போகலன்னா வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான் சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. நம்ம சேதுராமன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில் இந்த குடும்பத்துக்கு உனக்கு என்ன சம்மந்தம்? மகாவோட தங்கச்சி, அசிங்கப்பட்டு போயிடாத, நீயா இந்த வீட்டை விட்டு போ, இல்லாட்டி பெட்டி படிக்கையோட நாங்கள் தூக்கி எறிகிற மாதிரி ஒரு நிலைமையை கொண்டு வராத, நீ யார் முதல்ல? அதே மாதிரி தான் அஞ்சலியும் கேட்குறாங்க, உங்களுக்கு இந்த வீட்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நீங்கள் மகாவோட தங்கச்சியாக இருக்கலாம், அதை தவிர இந்த வீட்டில் அதிகாரம் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கெல்லாம் எதுவும் இல்லை. மரியாதையை ஷேர் எழுதி கொடுத்துட்டு இந்த வீட்டுக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி ஓடிருங்க, இல்லாட்டி மிகப்பெரிய பிரச்சனையாயிடும். அப்படியா போவாட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நம்ம நான்சி வந்து நக்கலாக கேட்குறாங்க. உன்னை கடுப்பாயிட்டாங்க நம்ம துரை. தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன் சேதுராமா, இவள்கிட்டயே கெஞ்சிக்கிட்டு இருக்க, இது உன் வீடு, நீ ஈவிரக்கம் பார்க்கறனால தான் இவெல்லாம் தலையில உட்காந்து ஏறி ஆடிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் நமக்கு தேவையா, அடிச்சு துரத்தி விட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி உச்சகட்ட கோவத்தில் வந்து பேசுறாங்க. அந்த இடத்துல நம்ம துரை, அண்ணா இதுதான் என் மேலே வச்சிருக்க மரியாதையா? மரியாதையா? அதுவும் உன் மேலையா? கழுத்தை பிடிச்சி உன்னை நான் வீட்டை விட்டு துரத்துவேன், என்ன நினச்சிட்டு இருக்க? இந்த வீட்டுக்கு உனக்கு என்ன சம்மந்தம்? அப்ப நான் உனக்கு என்ன சம்மந்தம்? அதை நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம், இந்த வீட்டுக்கு அவருக்கு சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு. நீ இந்த வீட்டில் இருக்கணும் அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க. சரி இதை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் மாமா, நீங்கள் எதுவும் கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்லி துரையை வந்து சமாதானப்படுத்திட்டு, அர்ச்சனா சுபாஷ் இங்கே வாங்க, நான் சொன்ன மாதிரி கோர்ட்டில் சாட்சி சொல்லுவீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே சொல்லாம மௌனமாக இருக்காங்க. நீங்கள் மட்டும் கோர்ட்டில் ஏறி சாட்சியை மாற்றி சொன்னேன்னு வச்சுக்கேன், உன்கிட்ட இருக்கிற 20% அது மட்டும் இல்லாமல் நடு ரோட்டில் தான்டா உன்னை பிச்சை எடுக்க விட்டுருவேன், உண்மையிலே பிச்சை எடுப்படா பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக சொல்கிறோம், இன்ஸ்பெக்டருக்கு பணம் கொடுத்தது, அந்த டைலர் எல்லாத்தையும் வந்து கைது செஞ்சது, இது எல்லாம் கேஸை ஸ்ட்ராங்காக போட்டு உண்டில்லைன்னு ஆக்கிடுவேன். பாஸ்போர்ட் வச்சிருக்கனால இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க, பாஸ்போர்ட் செல்லாதுன்னு சொல்லிட்டா நீங்கள் லண்டனும் கிடையாது இந்தியனும் கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஜாமீன் எடுக்க வாய்ப்பே இல்லை. நான் ஜாமீன் கேஸில் உங்களுக்கு அடுத்தடுத்தது மேலே பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நிரந்தரமாக வெளியே வரவே முடியாது, பார்த்துக்கோங்க. இந்த வீட்டை பொறுத்தளவு ரெண்டே ஆப்ஷன் தான், மரியாதையாக அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இந்த வீட்டை விட்டு போயிடணும், இல்லாட்டி உள்ளே போகணும். ரெண்டு ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் வேணாலும் எடுத்துக்கோங்க, அது உங்கள் சௌரியம் அப்படின்னு சொல்லி ராம் வந்து மாஸ் பண்ணுறாங்க. இவெல்லாம் நாளைக்கு இருப்பான்னு நினைக்கிற, இருக்கலாம் வாய்ப்பே இல்லை. ராம் அப்படியாடா, அது மாதிரிலாம் உன்னால் பண்ண முடியுமா? மகா சித்திக்கிட்ட வேணா நான் அடங்கி போகலாம், உன்கிட்டலாம் நான் எதுக்கு அமைதியாக போகணும், ஏறி மிச்சிட்டு போயிட்டே இருப்பேன். சரி ராம், நீ இவ்வளோ தூரம் சொல்லிட்டேன், நாளைக்கு நான் வீட்டில் இருக்க மாட்டேன். நாளைக்கு வீட்டில் இருக்க மாட்டேன்னா இன்றைக்கே ஹோட்டலில் போய் தங்கு, வீட்டை விட்டு வெளில போ, அதை விட்டுட்டு இங்கே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கேன். துரை வந்து கரெக்டாக வந்து கேட்குறாங்க. ஏன்னா நாளைக்கு மகாலட்சுமியாக மாற போகிறதாக அவங்க திட்டம் போட்டிருக்காங்க. ஏய் நீ நாளைக்கே வீட்டை விட்டு போ, அடித்து துரத்தனதாக இருக்க வேணாம், மரியாதையாக போயிடு, ஆனால் திருப்பி என்றைக்குமே இங்கே வந்துடாத, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சேதுராமன் வந்து சொன்னதுனால அப்படியே கேஷுவலாக வந்து போகிறாங்க. சேதுராமா நீ ரொம்ப ஈவிரக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, அவள் காலை சுத்துற வேற ஏதோ ஒன்றுடா, அவளுக்கு போய் என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு துரை வந்து சத்தம் போடுறாங்க. நம்ம சேதுராமனை உனக்கு தெரியுது, இருந்தாலும் மகாவோட தங்கச்சியாக போயிட்டா, அவளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை இவளை பார்த்தா கொடுக்கணும்னு தோணல, இருந்தாலும் ரொம்ப அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு தான் தோணுது. சேதுராமா நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, நாளை காலையில் நான் மகாலட்சுமியாக ஆகி உங்கள் முன்னாடி வந்து நிற்க போகிறேன், அதுக்கப்புறம் என் முன்னாடி யார் பேசுகிறான்னு நானும் பொறுத்திருந்து பார்க்குறேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தோட வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம நான்சி. ஒரு பக்கம் எல்லாத்தையும் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து போகிறாங்க. சீதாக்கு வந்து ஒரே சந்தேகமாக போச்சு, அந்த ஃபோட்டோவில் மகா தான் நான்சி, நான்சி தான் மகான்னு தெள்ள தெளிவாக அவங்க வந்து முடிவு இருக்கிறாங்க. இருப்பினும் ராம்கிட்ட கேட்கலான்னு இருக்கிறப்ப, சீதா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், தூங்குற நேரம் வந்துருச்சுமா, நீ இந்த குடும்பத்துக்காக மிகப்பெரிய வந்து பொறுப்பை வந்து ஏற்றுக்க போகிற, அதுவும் சேர்மன் ஆகிறது இது லேசுப்பட்ட விஷயம் இல்லை, இந்த பொறுப்பை நீ எப்படியெல்லாம் கவனிக்க வேண்டியதாக இருக்குது பார்த்துக்கம்மா. இந்த ஒரு ஆர்டரில் ஜெயிச்சுட்டு மகாலட்சுமி இடம் உனக்குன்னு நீ சொல்லக்கூடாது, ஒவ்வொரு ஆர்டரும் கடைசி நேரத்தில் கிரிட்டிக்கலான பாயிண்டில் நம்ம என்ன யோசிக்கிறோங்கிற விஷயம் இருக்குமா, அதுபடி செஞ்சோன்னு வச்சுக்கேன் நிச்சயம் நீ தான் மகாலட்சுமி இடத்துக்கு தகுதி வாய்ந்த பெண் நம்ம வீட்டில் பார்த்துக்க. பாஸ் எனக்கு முக்கியமான சந்தேகம், இந்த ஃபோட்டோவை பாருங்களேன், இது சின்ன வயசில் மகாவும் நான்சி ஒன்றா எடுத்துக்கிட்டது. ஆமாம் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க. இப்போ என்ன நான்சி கண்ணை நல்லா ஒத்து பாருங்க, ஆமாம் இவங்களுக்கு கண்ணில் ஏதோ ஒரு ஃபால்ட் இருக்குன்னு அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இப்போ நான்சி கண்ணில் எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால நான்சி தான் மகா, மகா தான் நான்சின்னு சொல்ல வரியா? இந்த அளவுக்கு சூப்பராக மாற்ற முடியுமா? விஞ்ஞானி வளர்ச்சியில் ஏகப்பட்ட வளர்ச்சி இருக்குமா? அப்படி இருக்க சூழ்நிலை இதெல்லாம் சாதாரண விஷயங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நீ பெருசாக வந்து நினச்சிக்காத, அதனால் இதை விட்டு தள்ளு பாஸ். சரி விடுங்க, இது மகாவாக இருக்கட்டும் இல்லை நான்சியாக இருக்கட்டும், இவங்க என்னோட ஒப்பீனியன் பாயிண்ட்டை படி பார்த்தா மகாலட்சுமியாகவே இருந்தாலும் நீங்கள் வீட்டை விட்டு தோரத்துறேங்கிறீங்க, அதை படி பேசுறீங்க. இது மகாலட்சுமியாக இருந்தால் புதைச்சது யார்? உண்மையிலே அது ஒரு பாடியாக இருந்துச்சுன்னா அது யார் பண்ணா? அந்த மாதிரி கேஸ்லாம் நீங்கள் எடுக்க மாட்டீங்களான்னு சொல்லி சட்ட ரீதியாக ஒவ்வொரு பாயிண்ட்டாக வந்து தூள் கலப்புறாங்க அந்த இடத்துல. நம்ம சீதா இதை கேட்டோன்னா போலீஸ்காரன் பொண்ணுங்கிறது கரெக்டாக தான் இருக்குது, ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கேன், எனக்கே வந்து ஐடியா சொல்லிட்டு இருக்கியா பாஸ், நான் ஒன்றும் தப்பாக சொல்லியே, நாளைக்கு மிகப்பெரிய உனக்கு எதிர்காலமும் பொறுப்பும் கூடிக்கிட்டே போகுது, பார்த்துக்குமா, அதனால் நீ என்ன பண்ணுறனா அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என் மடியில் படுத்து தூங்கு பாஸ், நான் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லியே, அப்போ நான் உண்மையிலே மகாலட்சுமி யாரா இருப்பா, எனக்கு ஒன்றும் புரியல. முத்தாரம்மன் வந்து வந்தாங்க, அந்த சமாதியை தோண்ட சொல்லி திங்கு திங்குன்னு மகாலட்சுமி சமாதி பக்கத்தில் குதி குதின்னு குடிச்சாங்க, சூலத்தை வச்சு தோண்டு தோண்டுன்னு சொன்னாங்க. எனக்கு கவலையா இருக்கு பாஸ், நீங்கள் இதுக்கான பதில் இருந்து சொல்றீங்களா? இது தூங்குறதுக்கான நேரம். கண்ணாடியை கழட்டி வச்சிடறாங்க, மடியில படுத்து தூங்குறாங்க.
அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. சீதாக்கு வந்து சேர்மன் பதவி கொடுக்கலான்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பம் ஹாலில் வந்து இருக்காங்க. இதை சட்ட ரீதியாக வந்து கோர்ட்லேருந்து எல்லாம் பதிவு செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் வக்கீல் 4-5 வக்கீல் வந்து வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து சீதானா யார், இந்த பொறுப்பை எதுக்காக நாங்கள் கொடுக்குறோம், ஏன் கொடுக்குறோங்கிற மாதிரி அந்த இடத்துல சேதுராமன் வந்து பேசுனாங்க. இப்போ சமீபத்தில் மிகப்பெரிய ஆர்டரை வந்து எங்களால் முடியாதுன்னு இத்தனை வருஷம் ஃபீல்டில் இருக்க நாங்களே வந்து ஜகா வாங்கிட்டோம். இதனால கம்பெனியோட எதிர்காலம் ரொம்பவே போயிடும். ஆனால் மகாலட்சுமி இருந்திருந்தா என்ன மாதிரி செஞ்சிருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா பக்கத்துல இருந்து மகாலட்சுமி மூவை நான் ஒவ்வொரு வாட்டியும் பார்த்துட்டு இருக்கவன். நானும் துரை, அர்ச்சனா, சுபாஷ், ராம் இவங்க எல்லாருமே பக்கத்துலேருந்து பார்த்தவங்க. இவங்களோட வேகம், மகாலட்சுமியோட வேகம் என்னவோ அதை விட ஒரு டைம் பெட்டராகவே இருந்திருக்கு சீதா கிட்ட. அதனால இந்த கம்பெனி அவங்க கிட்ட கொடுத்தா ரொம்பவே வந்து கூடுதலாக வந்து பொறுப்பெல்லாம் வந்து வச்சிருப்பா, இன்னும் கம்பெனியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்கிற மாதிரி சேதுராமன் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு அர்ச்சனா கிட்டி சுபாஷ்டின்னு கேட்குறாங்க. நாங்களும் இந்த கம்பெனிக்காக டீ எல்லாம் கொடுத்து அப்படின்னு சொல்லி அர்ச்சனா வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது இவன் என்ன மான மரியாதையை போக வச்சிருவாப்புல இருக்கே, டீ காஃபி கூட குளிக்காம நாங்கள் சூப்பராக வந்து உழைச்சிருக்கோம் இந்த கம்பெனிக்கு, அதை தான் சொல்ல வந்திருக்காங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சுபாஷ் வந்து சமாளிக்கிறாங்க. ஒரு பக்கம் துரை வந்து சீதா என்னோட பொண்ணு மாதிரி, அவளோட டேலண்ட்லாம் வேற லெவலில் இருக்கும், நம்மளால முடியாதுங்கிற விஷயத்த முடிச்சு காட்டுவாங்கன்னு சேதுராமன் முன்னாடியே கொடுத்துட்டாங்க. ஆனால் சீதாவோட பார்வையும் வியூகம் திட்டமிடுதல் இதெல்லாம் மகாலட்சுமிக்கு ஈடானது. நான் கண்டிப்பாக சொல்லுவேன், என் தங்கச்சியை நான் பக்கத்துல இருந்து பார்த்துருக்கேன், அவள் எதுக்குமே வந்து பயப்பட மாட்டா, சிங்கம் போல நின்று கெத்தா இருப்பா. மகாலட்சுமி ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டு அட பாவீங்களா மகாலட்சுமியா வந்து உருமாறிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அவங்க எப்படி காஸ்டியூம் போடுவாங்களோ நான்சிங்கிற காஸ்டியூம் டோட்டலாக வந்து எடுத்துட்டு அப்படியே சேஞ்ச் ஓவர் ஆகுறாங்க. மகாலட்சுமியா மாறி கண்ணாடி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஓ, இப்போ பதவி பிரமாணம் வந்து செய்கிறீங்களா, அதுவும் சீதாக்கு என்னோட சீட்டை வந்து கொடுக்குறீங்களா, அதை எப்படி கொடுக்குறீங்க நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு கீழே ஸ்லோ மோஷன்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. சீதாவை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்லணும்ப்பா அப்படின்னு சேதுராமன் வந்து ராம் கிட்ட பேசுனால அவங்களும் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என் சீதா இந்திய அளவில் எங்கள் கம்பெனியை மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துக்கு வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே கொண்டு வந்துருவா.